மோ என்ற துணிச்சலான குரங்கு ஒரு மர்மமான ஒளிரும் கல்லைக் கண்டான். ஆச்சரியத்தில் அவன் தனது நெருங்கிய நண்பர்களான புலி குட்டி தாரா மற்றும் வரிக்குதிரை சூசுவை அழைத்தான். அந்த கல் திடீரென்று காட்டில் மறைந்திருந்த ஒரு பாதையை ஒளிரவிட்டு மூவரும் ஒன்றாக வலைகளும் ஆறுகளும் உயர்ந்த மரங்களும் இருக்கும் பாதையில் பயணம் செய்தனர். இடமிருந்து ஒரு விடுகதையை எதிர்கொண்டனர். குலுங்கும் கட்டை பாலத்தை கடக்க வேண்டியிருந்தது. மேலும் ஒரு தந்திரமான பாம்பை தப்பித்தனர். பயணத்தின் இறுதியில் அவர்கள் மகத்தான பழங்கள் நிறைந்த ஒரு ரகசிய தோட்டத்தை கண்டுபிடித்தனர். அந்த ஒளிரும் கல் அவர்களை அதிசயங்களால் நிரம்பிய இடத்துக்கு கூட்டிச் சென்றது.